அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு தோட்ட பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு எங்களோட லண்டன் மாடி தோட்டத்தில் நாங்கள் 25ஆம் ஆண்டு வச்ச மிளகா கன்றுகளும் அது இந்த அறுவடையை பற்றியும் நாங்கள் பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு பேப்பு கலர் மிளகா தான். இது வச்சு நாங்கள் நல்லா காய்ச்சது, நல்ல உரைப்பான மிளகா. மற்றது இது வந்து ஒரு சின்ன குட்டி மிளகா, நிறைய காய்ச்சது. இந்த ஊரில் வந்து திப்பிலி கொச்சிக்காய் மாதிரி. இது வந்து ஒரு தாய் வெரைட்டி உண்டு. ஆனால் நல்ல உரைப்பு. நீங்கள் 2-3 மிளகா போட்டாலே நல்ல உரைப்பாக இருக்கும். இது வந்து ஒரு நாகா சில்லி மாதிரி ஒரு பேப்பு கலர். இது வந்து அந்த பழம் பேப்பிளாக இருக்கிறது பழம், காய் வந்து பச்சையாக இருக்கும். நாகா சில்லியை விட இனி என்ற உரைப்பானது. இது நாங்கள் பழுக்க விட்டுருக்கிறோம் என்று சொன்னால் விதை எடுக்கிறோக்காண்டி. மற்றது இதோட ஒரு ஸ்ரீலங்கன் சில்லி நாங்கள் நிறைய பிடுங்கிட்டோம். ஸ்டில் உங்களுக்கு பார்க்க தெரியுது இவ்வளோ காய் இருக்குதுன்னு சொல்லி. இதுவும் வந்து நான் பழுக்க விட்டுருக்கிறேன்னு சொன்னால் அந்த விதையை எடுத்து வைக்கிறோக்கு. மற்றது இது ஒரு பேப்பு சில்லி உண்டு. இது அவ்வளோ உரைப்பண்டு இல்லை, ஆனால் கறிக்கு நல்ல வாசமும் அளவான உரைப்பு. இது நிறைய காய்ச்சது. இது வந்து மற்றது நாகா சில்லி. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் நிறைய பிடுங்கிட்டோம். கிட்டத்தட்ட 3 மாதமாக வந்து நாங்கள் இந்த சில்லி வந்து நாங்கள் கடையில் வாங்கல, எங்களோட வீட்டு தேவைக்கு நாங்கள் இதெல்லாம் பிடுங்கி பாவிச்சு நாங்கள். இது நான் கொஞ்சம் பழுக்க விட்டேன் என்னென்னு சொன்னால் அந்த விதையை எடுக்கிறோக்காண்டி நான் பழுக்க விட்டேன். நான் இன்றைக்கு எல்லாம் வந்து நாங்கள் பிடுங்கி எடுக்க போகிறோம். இது வந்து நான் கொஞ்சத்தை விதைக்கு எடுத்து விட்டுட்டு மிச்சத்தை வந்து நாங்கள் ஃப்ரீசருக்கு போட்டு விட்டோம்னு சொன்னால் தேவையான நேரம் எடுத்து கறிக்க போட்டால் நல்ல டேஸ்டாகி நல்ல உரைப்பாயும் இருக்கும். கணக்க போட தேவையில்லை, 2-3 மிளகா போட்டாலே காணும். இது எங்களுக்கு ஒரு நாளும் பெருசாக காய்க்கிறையில். இந்த முறை நாகா சில்லி எல்லாமே நல்லா தான் காய்ச்சது. இந்த பொட்சுக்கு வந்து ஒரு எங்களோட ஸ்ரீலங்கன் கொச்சி மாதிரி ஒன்று வச்சுனா அதெல்லாம் வெளியில் என்ற நிறைய காய் காய்ச்சது. இது இப்போ இந்த நாகா சில்லி ரெண்டாம் தரம் வந்து இந்த துளிர் விட்டு பூக்குது. ஆனால் வந்து அதுக்கிடையில் எங்களுக்கு விண்டர் வந்துடும், அது இனிச்செடி வராது. பாவக்கொடியெல்லாம் பழுத்துட்டுது, மற்ற இந்த பைத்தங்கொடியெல்லாம் பழுத்துட்டுது. இந்த மிளகா கண்டு வந்து கொஞ்சம் நிற்கும், ஒரு இந்த நவம்பர் டிசம்பர் மட்டும் நிற்கும், அந்த நல்ல குளிர் வரும் மட்டும். ஆனால் மற்றது எல்லாம் பட்டு போடும். மேலே எங்களுக்கு இந்த முறை நாகா சில்லி நிறையவே தான் காய்ச்சது. நாகா சில்லியும் அந்த பேப்பு கலரில் உள்ளது நிறைய காய்ச்சது. மற்ற அந்த ஊர் கொச்சிக்காய் மாதிரி, அந்த திப்பிலி கொச்சிக்காய் மாதிரி, அது வந்து இந்த திப்பிலி கொச்சிக்காய் வந்து ஊரில் வந்து அந்த இலை பெருசாக இருக்கும். இது வந்து இலையும் சின்னன் காயும் சின்னன், என்ன பிடுங்கி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இவ்வளோ நாகா சில்லி பழமும் நாங்கள் பிடுங்கி எடுத்த நாங்கள். இதில் வந்து நான் நல்ல பெரிய பழமாக எடுத்து கொஞ்சம் எடுத்து விதைக்கி வச்சுட்டு மற்றது ரெண்டு ரெண்டாக நீங்கள் ஒரு பேக்கில் போட்டு ஃப்ரீசரில் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதுவும் சமைக்க எடுத்து போட்டால் நல்ல உரைப்பும் நல்ல வாசமாயும் இருக்கும். நீங்கள் கணக்கை போட தேவையில்லை. என்னென்னு சொன்னால் இதுகள் இனி இல்லைன்ற உரைப்பான மிளகாய்.
இதுதான் அந்த பேர்பிள் மிளகா. நிறையவே வந்து பேர்பிள், அது பேர்பிள் மிளகாய் இல்லை, மிளகா வந்து பச்சையாக தான் இருக்கும். அந்த பழுத்த உடனே பேர்பிளாக இருக்கும். இது வந்து இந்த சிவப்பாக வராது, இப்படி பேர்ப்பு கலர்லாம் இருக்கும். ஆனால் அந்த நாகா சில்லியை விட டபுள் மடங்கு உரைப்பானது. இனி இல்லைன்ற உரைப்பு இந்த மிளகா. ഇതിൻ്റെ பேர் எனக்கு தெரியலை, நான் தேடி பார்த்தேன். நான் ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு பேர் சொல்லினோம், எனக்கு வடிவாக தெரியலை. இது வந்து நான் ஒரு இந்த கடையெல்லாம் இந்த உரைப்பு மிளகாய் எல்லாம் வாங்கினேன். மற்ற அந்த ஸ்ரீலங்கன் மிளகாய் எல்லாம் வந்து எனக்கு உங்களுக்கு ஒரு நாள் இப்படி காய்க்கிறேன் இல்லை, நான் பொட்சுக்க வச்சு நிறைய பிடுங்கிட்டேன். உங்களுக்கு பார்க்க தெரியும் அந்த பொட்சுக்குள்ளே இருக்கிற ஸ்ரீலங்கன் மிளகா வந்து இவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. அது ஒரு நல்ல வெரைட்டி உண்டு. அதால் வந்து அதையும் நான் கொஞ்சம் பழுக்க விட்டுருக்கிறேன்னு சொன்னால் அந்த விதையை எடுத்து நான் ஊருக்கு கொடுத்து விடலாம். மற்ற நாங்களும் தேவை என்று சொன்னால் நாங்கள் இங்கே பாவிக்கலாம். இந்த உழவும் வந்து அந்த பேப்பு கலரில் இருக்கிறது வந்து நல்ல இனியிலேண்ட உரைப்பான, அது நல்ல பழம். அதில் வந்து நல்ல பெரிய பழமாக பார்த்து நான் கொஞ்சம் இந்த நாகா சில்லி மற்ற இதுகளில் எல்லாத்துலேயும் எடுத்து வைக்க போகிறேன். இதுதான் அந்த திப்பிலி கொச்சிக்காய். இது கையால் பிடுங்கி நீங்கள் ஒன்று சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் அது கெட்டோட உடைஞ்சி வருகுது. பயங்கர ஸ்ட்ராங், சின்ன குட்டி குட்டி மிளகா தான், ஆனால் இனி இல்லைன்ற உரைப்பு. அதில் நான் அதில் வந்து கத்திரிக்கோலாலான் இதை வெட்டி எடுத்தேன். உண்மையில எங்களுக்கு வந்து இந்த 25ஆம் ஆண்டு நாங்கள் இது மாடியெலாம் வச்சு நான் பொட்சுக்கான் உங்களுக்கு பார்க்க தெரியும், எல்லாம் பொட்சுக்கான் வச்சு நான். ஆனால் அந்த மாதிரி காய்ச்சது எல்லாமே கிட்டத்தட்ட 3 மாதமாக நாங்கள் கடையில் மிளகா வாங்கல. என்னென்னு சொன்னால் எங்களோட வீட்டு தேவைக்கு நாங்கள் போய் உடனே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி பாவிச்சு நாங்கள். மற்றது எங்களுக்கு கணக்கை போட தேவையில்லை கறிகளுக்கு. என்னென்னு சொன்னால் எல்லாம் நல்ல உரைப்பான மிளகா. இந்த இதெல்லாம் சின்ன சின்ன மிளகா தான், ஆனால் எனி இல்லைன்ற உரைப்பு. அது வந்து ஊரில் உங்களுக்கு தெரியும் திப்பிலி கொச்சிக்கான்னு சொல்கிறவிய. ஆனால் அங்கே வந்து அது இலை பெருசாக இருக்கும், இது வந்து இலை குட்டி குட்டி இலை, காயும் சின்ன சின்ன, மரமும் சின்னந்தான், ஆனால் நிறைய காய்ச்சிருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியும், நல்ல குட்டி குட்டி காய். மற்ற நீங்கள் மிளகா கண்டு வந்து கொஞ்சம் ஏர்லியாக வச்சிடணும். நீங்கள் ஏப்ரல், அதாவது ஒரு இந்த குளிர் கொஞ்சம் முடிகிற கட்டத்தில் நீங்கள் வச்சிடணும். ஏப்ரலுக்கு கடைசிக்கிடையில் வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதத்தில் மிளகா கண்டு நல்லா காய்க்க வலிக்கிட்டால் ஒரு 3-4 மாதம் நீங்கள் அந்த மிளகா கண்டுனா நல்ல பலன் எடுக்கல. அதான் நான் சொன்னேன், உங்களுக்கு 3 மாதமாக நாங்கள் எங்களோட வீட்டு தேவைக்கு இதெல்லாம் பிடுங்கி நாங்கள் சமைக்கிறோம். நாங்கள் மிளகா கண்டு எங்களுக்கு மிளகா வந்து கடையில் வாங்க வேண்டிய தேவை இருக்கே.
மற்றது முந்தி வந்து நாங்கள் மிளகா கண்டெல்லாம் நிறைய வச்சு எங்களுக்கு சிலது காய்க்காமலே இருந்தது. இந்த நாகா சில்லி மற்ற அந்த பர்பிள் கலர் மிளகா இதுகள் ரெண்டும் எங்களுக்கு பெருசாக காய்க்கிறே இல்லை. அது வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் செய்யல அதில் எங்களுக்கு ஏற்படுற அனுபவம் தான் இந்த மிளகா கன்றுகள். இப்போ சில இதில் யூடியூப்பில் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வேணில் நிறைய நீங்கள் அதில் இருந்து அட்வைஸுகள் எடுக்கலாம். எடுத்து அதன்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காய்க்கும். இது இவ்வளோ மிளகாயும் நாங்கள் ரெண்டே பிடுங்க முழுக்க பழம் எல்லாம் பழம் தான் பிடுங்கி எடுத்த நாங்கள். அதில் வந்து நல்ல கொஞ்சம் பெரிய மிளகாயாக பார்த்து எடுத்து நாங்கள் விதைக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நாங்கள் ஃப்ரீசரில் போடுவோம். இதுதான் அந்த ஸ்ரீலங்கன் சில்லி. ஏற்கனவே நிறைய பிடுங்கிட்டோம். உங்களுக்கு பார்க்க தெரியுது இவ்வளோ காய் என்ன இருக்குதுன்னு. நான் கொஞ்சம் பழுக்க விட்டுருக்குறேன். உண்மையில எங்களுக்கு இந்த முறை நல்ல பலன் தான் கிடைச்சது. என்னென்னு சொன்னால் கஷ்டப்பட்டதுக்குரிய பலன் கிடைச்சது. என்னென்னு சொன்னால் அதில் மாடியில் தடிகளை கட்டி இதுகளை வளர்த்தெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு நிறைய பலன் கிடைச்சது. உங்களுக்கு பார்க்க தெரியுது நல்ல இந்த பழமும் நல்ல வடிவாக இருக்கும். இந்த பர்பிள் கலரில் நல்லா இருக்கும். மற்ற நாகா சில்லி நிறைய காய் பிடிக்கினாங்க. அப்படி இருந்தும் உளம் பழுத்தது எங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் பிஞ்சு பூ இருக்குது நிறைய, அது சரி வராது. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க. மறந்து போனாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நான் மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.